நீங்க நினைக்கிறீங்க? அப்ப நான் சொல்லுவேன், இன்னைக்கு ஆண்டாளு அங்க இல்லைன்னு சொல்லுவேன் நான். எப்படி ஆண்டாளு இப்போ அங்க இல்ல, அவ்வளவுதான். அன்னைக்கு இருந்த ஆண்டாள் இன்னைக்கு ஏன் இல்ல? அன்னைக்கு நின்ன தேர் இன்னைக்கு ஏன் நிக்க மாட்டேங்குது? இல்லையா? அப்ப இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இப்ப நீங்க சொன்னீங்கல்ல,
நீங்க தான்ப்பா இந்த அர்த்தம் சொல்லியிருக்கீங்க. நீங்க தான் இப்ப இந்த அர்த்தம் சொல்லியிருக்கீங்க. இவ்வளவு நாளா வந்து அடுக்கும் உயரமா இருந்தது, இப்ப அதையும் குறைச்சிட்டாங்கல்ல.
இன்னும் சொல்ல போனா இருக்கிறதுலயே தமிழ்நாட்டுல மிகப்பெரிய உயரமான தேர் எதுன்னா ஆண்டாள் தேர் தான். அது சரித்திரத்திலேயே இருக்கு. இன்னைக்கு அந்த உயரமும் கூட இல்லையே.
இழுக்கிறதுக்கு ஆள் இல்ல, ரோடு குண்டு குழியா இருந்தது, அதனால அங்கங்க நின்றோம். அப்புறம் நாங்க வேலைக்கு போயிட்டு வந்து மறுபடியும் சாயங்காலம் இழுப்போம், இப்படிதான் சொல்லியிருக்காங்க எங்க அம்மா.
இல்ல, அது கிடையாது, அதெல்லாம் கிடையாது.
அதான் அது அந்த ஒவ்வொரு இடத்துல பொங்கல் வச்சுதானப்பா இது பண்ணிருக்காங்க.
சரி, அப்படின்னா நீங்க சொல்றது மாதிரினா மறுநாள் அந்த இடத்துல தேருக்கு முன்னாடி அந்த பூஜை பண்ணணுங்கிற அவசியம் இல்ல.
அந்த
என்ன சாமி, தடை பண்ணி இழுத்துட்டு போயிடலாம்ல. பூஜை பண்ணி முடிச்சு மரியாதை செலுத்தினதுக்கு அப்புறம் தான், கற்பூரத்தை ஏற்றி அமர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த தேரே அந்த இடத்துல இருந்து நகர்ந்துருக்கு. நானே சின்ன பிள்ளையில பல முறையில பார்த்துருக்கிறேன்.
அப்படிதான் சொல்லுவாங்க.
என்ன சாமி, அதான் சொல்றேன், பொங்கல் வச்சு பூஜை வைக்கணும், நெய்வேத்தியம் காட்டி சூடம் ஏத்துனா தான் வரும்.
பொங்கல் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் குழியில இருந்துச்சு அப்படி இருந்துச்சுங்கிறதெல்லாம் கிடையாது. பதறுவாங்க, யார் வீட்டுக்கு முன்னாடி நின்றதோ பதறுவாங்க. அந்த தேரடி வீதியில இருக்கிறவங்க நம்ம வீட்டுக்கு முன்னாடி நின்னா நமக்கு அது ஒரு இதுன்னு சொல்லி பயப்படுவாங்க. இன்னைக்கு ஏன் நிக்க மாட்டேக்கு? சாமி
இப்போ புல்டோசர் வச்சு தள்ளிடுறாங்க.
போமா, ஆண்டாள் நினைச்சா புல்டோசரும் கூட வெடிச்சு போயிடும், நினைக்காது. நான் கேட்கிற கேள்வி அதுதான். அந்த ஆண்டாளு இருந்தா புல்டோசர் என்ன, பீரங்கி வச்சு தள்ளினா கூட அது போகாது, அங்கதான் நிக்கும். சிம்பிள் தான். நான் கூட சொல்றேன், நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு மறந்து போனேன். காட்பாடியில இருந்து நம்ம உள்ள இப்படி திரும்புறோம் இல்லையா, லத்தேரிக்கு திரும்புற பாதையில, அதுல வந்து ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளின உடனே ரயில்வே ட்ராக்ல ஒரு பனைமரம் நிக்குது.
சொன்னல, அதுல ட்ரெயின் ரோடு சென்டரா வர்றது, அந்த பக்கம் நான் 2 ட்ராக், இந்த பக்கம் 2 ட்ராக் இருக்கு, சென்ட்ரல் 5வது ட்ராக் போடுறதுக்கு அந்த பனைமரத்தை புடுங்குனாங்க சாமி. எவனாலையும் புடுங்க முடியல, இன்னைக்கு வரைக்கும் புடுங்க முடியல. ஆமா, என்னன்னு கேட்டா அந்த பனைமரத்துல முனீஸ்வரர் இருக்காரு அப்படின்னு சொல்லி இன்னைக்கும் டெய்லி அந்த பனைமரத்துல போய் 100 பேர் சாமி கும்பிட்டுட்டு வந்துகிட்டு தான் இருக்காங்க. போலீஸ் டெய்லி அந்த இடத்துல 10 பேரை காவலுக்கு வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ட்ரெயின் வரும்போது ஜனங்க ஒதுங்க மாட்டாங்கன்னு சொல்லி அந்த சென்ட்ரல் வர்ற ட்ராக்கவே மாத்தி அந்த இடத்துல வந்து அங்க வந்து அப்படியே அப்படி போறது மாதிரி போட்டுட்டா, இந்த பக்கம் இப்படி வர்றது மாதிரி போட்டுட்டான். நடுக்கொண்டு பனைமரம் நின்றுட்டு தான் இருக்கு. இன்னும் சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்ய முடியாதது அந்த மரத்தை புடுங்க முடியல. இன்னைக்கு இருக்குமா அந்த இடத்துல அந்த மரம்? அப்புறம் நீ என்னமோ இது வச்சு தள்ளிடுவாங்கங்கிற.